உலகெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார சேனல் நேயர்களை வணங்கி வரவேற்பது ஜோதிடச் சுடர் அம்பலச்செல்வர் உங்கள் பழனி முருகன். இப்போ இந்த ஆண்டு நடைபெற வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள் கும்ப ராசியினருக்கு எப்படி இருக்குது, எந்த வகையில் பலனை தரப்போகிறது என்பதை பற்றிய ஒரு பதிவு. இந்த கும்பராசியினருக்கு 2/11க்குரிய குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்தில் அமரப்போகிறார். 5ஆம் இடத்தில் அமர்ந்து தன் ராசியை பார்க்கிறார், கும்பராசியை பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது இந்த கும்பராசியினருக்கு உள்ள முழு பலன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பம் கோபுரத்தின் உச்சி கலசத்தின் உச்சியிலிருந்து எல்லாரும் வியந்து பார்ப்பது போல், அண்ணாந்து பார்ப்பது போல் உங்கள் வாழ்வும் மற்றவர்கள் வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு, அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு உயர்வான இடத்தில் நீங்கள் அமர்வீர்கள். இந்த கும்பராசினருக்கு இந்த ஒரு ஜாக்பாட் பொற்காலம் என்று சொல்லலாம். அதிர்ஷ்ட காத்து வரக்கூடிய காலம் இல்லை. ஏன்னா உங்களுக்குரிய பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்துடைய முழு பலன் இப்பொழுது கிடைக்க போகுது. இந்த முழு பலன் எப்படி கிடைக்குன்னா, 12 ஆண்டுகளுக்கு ஒருக்க வரும்போது இந்த குரு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் அமர்ந்து அங்கே அவரது சுயசாரமாக புனர்பூச நட்சத்திர பாதசாரத்தில் பயணிக்கும் பொழுது 2/11க்குரிய லாபஸ்தானம் வேலை செய்யும் பொழுது, அப்பா இப்போதாண்டா குலதெய்வம் கண் திறந்துச்சு, இப்போதான் முருகப்பெருமான் அருள் கிடச்சிருக்கு, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்துச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது எல்லாமே கும்பராசிக்கு இப்போ தான் நடக்கும். கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்து சொல்ல அப்போ அதாவது காசு மேலே காசு கொட்டுகிற நேரம் இது. வீட்டுக்கதவை ராஜலட்சுமி தட்டுகிற நேரம் ஒரு பாட்டு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அந்த ராஜலட்சுமி தட்டுற நேரம், பணம் கொட்டுற நேரம் இந்த கும்பராசிக்கு இந்த வருஷம். 5ஆம் இடத்துல சாதாரண விஷயம் இல்லை. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உட்காந்து எப்படி வரும், எந்த வகையில் வரும், வரும், அவ்வளோதான். எப்படி வரும், அதுதான் குருவுடைய திருவிளையாடல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு எண்ணிலடங்கா நற்பலன் கிடைக்க போகிற காலமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வீட்டுக்காக வாங்கிய கடன் அடைபடும், புத்திரர்களுக்கு கல்விக்காக வாங்கின கடன் அடைபடும், தொழிலுக்காக வாங்கின கடன் அடைபடும். இந்த வட்டி இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா வட்டியெல்லாம் நிறுத்தப்பட்டு முதல் அடைக்கப்பட்டு முழு கடன்லேருந்து வெளிவரக்கூடிய காலம் இந்த காலமாக அமையும். வீட்டில் ஏதாவது வாஸ்து சம்பந்தப்பட்ட கோளாறு ஏதாவது இருந்தால் அதையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையும். அப்போ முன்னோர்களுடைய பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் சொல்கிறேன். இந்த தீய பழக்கங்கள்லாம் அடிமையாக இருப்பாங்க. மது, போதை, இந்த மாதிரி ஏதாவது தீய பழக்கங்கள் அடிமையாக இருந்ததுன்னா இந்த ஆண்டு நல்ல வைத்தியம் முறையாக கிடைக்கப்பட்டு அதிலிருந்து மீண்டு வந்து இனிமேல் இந்த தீய பழக்கத்துக்கு நான் போகவே மாட்டேன், என்னை விட்டுடுங்க அப்படின்ற அளவுக்கு நீங்களே மனம் திருந்தி மறுவாழ்வு வாழ்வதற்கு காலமாக இந்த காலம் அமையும்.
குறிப்பாக குழந்தை இல்லையே என்று தவித்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு குழந்தை பேருக்கு அச்சாரம் இடப்படும். குழந்தை கண்டிப்பாக இந்த ஆண்டு அவர்களுக்கு கிடைக்கும். மகப்பேறு கிடைக்கும். மழலை செல்வம் அவர் இல்லத்தில் விளையாடும். இது எல்லாம் நடக்கக்கூடிய காலம். அதுக்கு அடுத்தபடியாக என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கரன்சி இருக்குது பார்த்தீங்களா, அதாவது பணம் இருக்குது பார்த்தீங்களா, கவர்மெண்ட் ஒரு பணத்தை வச்சுருக்கோம். இந்த ப்ரைவேட்டு இந்த கிரிப்டோ கரன்சி இன்னொரு ஒரு நோட்டில் வருது பாருங்கள், அதையெல்லாம் இந்த காலகட்டம் அதில் ஈடுபடுற இந்த ராசியினருக்கெல்லாம் நல்ல பணம் கிடைக்கும். இந்த கிரிப்டோ கரன்சின்னு ஒரு உலகத்தில் ஒரு நோட்டு ஓடிக்கிட்டு இருக்குது. அதை எல்லாரும் அதை ஒரு தொழிலாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதில் விவரமாக நீ செஞ்சீங்கன்னா பெரிய அளவில் பணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இந்த ராசிக்கு இந்த காலம் உண்டு. ஸ்பெகுலேஷன், ரேஸு, லாட்ரி என்று சொல்லக்கூடிய ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுவதாக இருந்தாலும் சரி, கேம்பிளிங் விளையாட்டில் ஈடுபடுவதாக இருந்தாலும் சரி, அதுபோக இந்த லாகிரி வஸ்துக்கள் அதன் மூலமாக தொடர்பு கொண்டு தொழில் செய்வதாலும் சரி, இவர்களுக்கெல்லாம் இந்த காலம் பொற்காலம், பொற்காலம், பொற்காலம். இதெல்லாம் சரியாக நீங்கள் பயன்படுத்தினா வெற்றி கிடைக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீட்டு கிளப்பு இருக்குது பார்த்தீங்களா? கிளப்புன்னு அப்படின்னாக்கா சங்கங்கள், அதாவது ஒரு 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 யூனிக் சொல்லக்கூடிய ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு கிளப்பு ஆரம்பிக்கிறது, ஒரு 40 பேர் சேர்ந்து ஒரு கிளப்பு ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் சேர்ந்து ஒரு கிளப்பு ஆரம்பித்து அதன் மூலமாக இவங்க வந்து ஒரு ஒரு தொழில் செய்கிறது, இது எல்லாமே நல்லா முன்னுக்கு வர வேண்டிய காலம் இந்த காலம் அமையும். இந்த ரெசிடென்சி துறை, ரெஸ்டாரண்ட் துறை, லாட்ஜி, ஹோட்டல் நடத்துகிறவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த காலம் மிகப்பெரிய பொற்காலம். அது மாதிரி பாரோட லைசன்ஸ் வச்சு ஹோட்டல் நடத்துறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பொற்காலம். பொழுதுபோக்கு அம்சத்தில் அதே நேரத்தில் இந்த அழகு சாதன பொருள்கள், அழகு கலை பொருள்கள், அலங்கார பொருள்கள், கலைப்பொருள்கள் இவங்க வச்சிருக்கவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த காலம் ஒரு பொற்காலமாக அமையும். குறிப்பாக ஆன்மீக சம்பந்தப்பட்ட தொடர்புடையவங்களுக்கு, ஆன்மீக அருளாளர்களுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய பொற்காலம். ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஆலய வழிபாடு, ஆன்மீக சம்பந்தப்பட்ட கோயில் சம்பந்தப்பட்ட வேலை செய்கிறவங்க, ஆன்மீக சம்பந்தப்பட்ட வேலை செய்கிறவங்க எல்லாமே இந்த காலம் ஒரு நல்ல ஒரு காலமாக அமையும். இவை வந்து அதாவது இந்த ராசியினருக்கு வந்து எண்ணிலடங்கா நன்மைகள் வந்து கிடைக்க வேண்டிய காலம் இந்த காலம், பொற்காலம், பொற்காலம். ஏன்னா கும்பத்தில் வந்து குருமுனிவன் அகஸ்தியனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். கும்பராசியினருக்கு மட்டுமே குருமுனிவன் அகத்தியருடைய, ஏன்னா இந்த குருமுனிவன் அகத்தியர் வந்து தென்னாடு வந்து எல்லோருக்கும், ஏன்னா கும்பராசினை வணங்க வேண்டிய குருவே வந்து குருமுனிவர் அகத்தியர் தான். அகஸ்தியர் தான் அவங்களுக்கு குருவே. அப்போது இந்த அகஸ்தியருடைய வழிபாடை அவர் மேற்கொள்ளும் பொழுது மேலும் மேலும் வளர்ச்சியும் வெற்றியும் அவர்களுக்கு கிடைக்கும் என்பது உண்மை. இந்த கும்பராசினருக்கு வந்து வண்டி வாகன போக்குவரத்து சிறப்பாக இருக்கும்.
அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நாளாக அவர்களுக்கு இருந்த பிணி பீடை அவரை விட்டு அகலும். ஆப்ரேஷன் செய்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அதெல்லாம் வந்து ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிந்து, அறுவை சிகிச்சை நல்லபடியாக முடிந்து அந்த பிணியிலிருந்து விடுபட்டு வெளியே வந்து விடுவார்கள் என்பது உண்மை. அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மற்ற நடைபெறாத காரியங்கள் இவைகள் நடக்கும். குழந்தைகள் வகையில் அவர்களுக்கு பிள்ளைகள் வகையில் கல்யாணம், திருமணம் இவையெல்லாம் நடைபெறாமல் தாமதமாக இருந்தால் அவையெல்லாம் இந்த ஆண்டு நடைபெற்றும் அவர் வாழ்க்கையில் நல்லது நடக்கக்கூடிய காலகட்டங்கள் அமையும். நீண்ட நாள் உங்கள் குழந்தைக்கு செட்டில்மெண்ட் பண்ண வேண்டும், பிள்ளைகள் பேரில் வீடு வாசல் மண்மனை எழுதணும், பங்கு பாக பிரிவினை பண்ணணும், இந்த பிள்ளைக்கு இந்த சொத்து, இந்த பிள்ளைக்கு இந்த சொத்து அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவெடுத்து அவரவருக்கு உயில் எழுத வேண்டிய காலம் இந்த காலம். இந்த காலத்தை வந்து உயிலை நீங்கள் எழுதி வைக்கலாம். இந்த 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 நீ இந்த சொத்தை நீ வச்சுக்க, இந்த சொத்தை நீங்கள் வச்சுக்க சொல்லி உயிர் எழுத கிடையாது. எல்லாருக்குமான உயிலை எழுதி வைத்து அவர்களுக்குள் சேர வேண்டியதை சேர்த்து நிம்மதி பெருமிச்ச வேண்டிய காலம் இந்த காலம். ஓய்வு பெற்றவர்கள் ஓய்வு எடுத்துக்கொண்டு அவர்கள் ஓய்வு எடுப்பதற்காக வெளியூர் வெளிநாடு சென்று தங்கக்கூடிய காலம் அமையும். சில பேர் தன்னுடைய ஓய்வு எடுப்பதற்காக கொடைக்கானல், ஊட்டி என்ற மலைப்பிரதேசங்களில் சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டி அதில் வந்து குடியேறி தன்னுடைய கடைசி காலை, அதாவது அந்திம காலை பொழுதை கழிப்பதற்காக அவர்கள் அமைத்து கொள்ளக்கூடிய குடிலாகவும் வீடாகவும் சில பேருக்கு அமைய வேண்டிய காலம் அமையும். ஆனால் சில பேருக்கு ஆசிரமமே கோயிலே அவர்களுக்கு வாசலாக அமையும், இல்லமாக அமையும். அங்கு சென்று அமர்ந்து விடுவார்கள். காரணம், அவர்களை கவனிக்கிறதற்கு ஆள் இல்லாமல், பெற்றோர்களை கவனிக்க ஆள் இல்லாமல் பிள்ளைகள் எங்கெங்கே சென்று போனோம்னா அவர்கள் ஏதாவது ஒரு ஆசிரமத்திலோ ஏதாவது ஒரு ஆலயத்தினுடைய வாயிலில் அமர்ந்து சென்று, அது சில பேருக்கு வந்து அந்த இறந்து ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, காணாமல் போய் வெளியே சொல்லாமல் இந்த குடும்பத்துக்கு வந்தவன், அதாவது வாழ்ந்து கெட்ட ஒரு வரையோட்ட குடும்பம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சில பேர் நிம்மதியை தேடி, நிறைவை தேடி, மன அமைதியை தேடி அவர்கள் ஆன்மீக சுற்றுலா மேற்கொண்டு அவர் எங்கு செல்கிறார்கள், எந்த இடம் பயணிகிறார்கள் என்று இறையை நோக்கி, இறை தேடலை நோக்கி, குருவை நோக்கி, குரு தேடலை நோக்கி அவர்கள் பயணம் ஆரம்பிக்க வேண்டிய காலம் இந்த காலம். கும்பராசியினருக்கு இந்த குரு 5க்கு வந்த உடனே அவங்களுக்கு ஞானம் கிடைச்சுன்னு சொல்லுவாங்களே, பயணம் போட்டால் கூறாமல் சன்னியாசம் சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியும் சில பேர் கிளம்பிடுவாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு வர வேண்டிய காலம் இந்த காலம். எதுவாக இருந்தாலும் இந்த 5ஆம் இடத்து குரு அவர்களுக்கு நன்மையே செய்யும். அவர் இருக்கக்கூடிய முடிவுக்கு நற்பலனை தரும். அவர்களுடைய கோரிக்கைக்கும் வேண்டுதலுக்கும் கேட்காமலேயே கொடுத்து கொண்ட குருவாக வந்து அமர்ந்து அருளை பாலித்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த ஆண்டு அவர்களுக்கு ஒரு பொற்காலம், பொற்காலம், பொற்காலம். இன்று அவர் வணங்க வேண்டிய ஆதி கும்பேஸ்வரர், கும்பகோணத்தில் இருக்க ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு வேடர் வரி என்ற கூடிய இறைவன் இருக்கிறார். அந்த கும்பநாதரை வணங்கி வழிபாடு செய்தால் இந்த குரு பெயர்ச்சி முழு பலனை தரும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.